இன்று நம்ம சமூகத்தில் சில பேரு அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை தூக்கி பிடிக்கிறோம்ங்கிற பேர்ல, ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை தூக்கி பிடிக்கிறோம்ங்கிற பேர்ல முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுங்கிற சஹாபிய குறைச்சு பேச முயற்சி பண்றாங்க. நாம எச்சரிக்கை அடையணும். இவர்கள் அஹ்லு சுன்னாக்கள் அல்ல, அவர்கள் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தை சார்ந்தவர்கள் அல்ல. நம்முடைய இயல்பு அது அல்ல. இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்களுடைய உம்முல முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுன்னு தெளிவா எழுதுறாங்க. இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுன்னு எழுதுறாங்க. இவங்கெல்லாம் ரலியல்லாஹு சொல்லும்போது உனக்கு என்னடா வந்துச்சு? நான் ஒருத்தன் ஃபேஸ்புக்கில் அபூ சுஃபியான் அப்படின்னு அவன் இவன் எழுதியிருந்தார். அபூ சுஃபியான் ஒரு மைல் எழுதியிருந்தார். அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு, நம்மளும் சொல்லணும் ரலியல்லாஹு. அபூ சுஃபியான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எதிரியாக நீண்ட காலம் இருந்தார். ஆனா எப்ப நபியினுடைய சுஹபத்து கிடைச்சிருச்சோ அந்த சுஹபத்து ஏற்படுத்துகிற மாற்றம் அலாதியானது சகோதரர்களே, அது சாதாரணமானதல்ல. அபூ சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஹிஜ்ரி 8 ரமலான்ல இஸ்லாத்துக்கு வர்றார். ஹிஜ்ரி 8 ரமலான்ல மக்காவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைப்பற்ற போற நேரத்துல அதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி இஸ்லாத்துக்கு வர்றார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமலான் முடிஞ்ச உடனே ஷவ்வால்ல தாயிஃப் யுத்தத்துக்கு போறாங்க. தாயிஃப் யுத்தத்துக்கு இவரும் போறாரு. போன மாசம் இஸ்லாத்துக்கு எதிராக இருந்தாரு, காபிர்கள் அணியின் தலைவராக இருந்தாரு. ஷவ்வால் மாசத்துல முஸ்லிம்களுடைய அணியின் ஒரு வீரராக தாயிஃப் யுத்தத்துக்கு போறாரு. தாயிஃப்ல எதிரிகள் கோட்டையிலே, பலமான கோட்டையில் இருந்தார்கள். முஸ்லிம் சஹாபாக்கள் திறந்த வெளியில் இருந்தார்கள். அவர்கள் விட்ட அம்பு ஒன்று ஹஸ்ரத் அபூ சுஃபியான் ரலியல்லாஹு தஆலாவுடைய கண்ணுல விழுந்துருச்சு. கண்ணுல வந்து பாஞ்சுது, கண்ணு கீழே விழுந்துருச்சு. இந்த கண்ணை எடுத்துட்டு நேரா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தார். ஹாதிஹி ஐனி உசீபத் ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, இந்த கண் அல்லாஹ்வுடைய பாதையில் ஷஹீதாக்கப்பட்டு விட்டதுன்னு சொன்னார். அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நீங்க சகிச்சுக்கிட்டீங்கன்னா இதுக்கு பதிலா உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். ரசூலுல்லாஹ்வுடைய பழக்கம், உங்களுக்கு வேணும்னா நான் இதை சரி பண்ணி தந்துடுறேன், சகிச்சுக்கிட்டீங்கன்னா இதுக்கு பதில்ல சொர்க்கம் கிடைக்கும்னு. ஃபரமா பிஐனிஹி, தன் கண்களை தூர வீசினார் என்று ஹதீஸ் வருகிறது. யாரு? அபூ சுஃபியான். ஏன் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லணும்? அதுக்காக சொன்னேன் நான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சுஹபத் அல்லவா கிடைச்சிருக்குது, அந்த சுஹபத்து செய்த மாற்றம் இது. எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சுஹபத்திலே அவர்களை எதிர்த்து வந்த அந்த எதிர்த்து வந்த மந்திரவாதிகள் மனம் மாறினார்களோ, அந்த சுகுபத்து செஞ்ச வேலை. அது மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுகுபத்து செஞ்ச ஏற்பாடு அவர் அப்படி மாறினாரு. அபூ சுஃபியான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவரை அவன் அபூ சுஃபியான் எழுதியிருக்கிறார். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு பிரபலமான ஒரு ஃபேஸ்புக்கில் இருக்கிற ஒரு தான் ஆக்டிவிட்டிஸ் தான் எழுதுறாரு. நான் அவருக்கு ஒரு கமெண்ட் போடுறேன், அபூ சுஃபியான் ரலியல்லாஹு என்று சொல்ல வேணும், இவன்களையெல்லாம் நான் பொருட்படுத்துவதில்லை. சகோதரர்களே, முஸ்லிம் சமூகத்தில் இன்று ஊடுருவி கொண்டிருக்கிற ஒரு பெரிய பாதிப்பு இது. அதுவும் குறிப்பாக வளைகுடா நாடுகளில் இந்த கருத்து ஊடுருவி போயிருக்கிறது. ஒருத்தர் எனக்கு ஒரு நாள் ராத்திரி எழுதுறார், இது மாதிரி ஒரு செய்தி எழுதும்போது ராத்திரி எழுதுறார் 1 மணிக்கு. என்ன எழுதுறாருன்னா, அபூபக்கரும் உமரும் அலிநாயகத்திற்கு துரோகம் செய்து விட்டார்கள். யார் எழுதுறாரு? இன்னைக்கு அவர் பெரிய புரவலர், முஸ்லிம் சமூகத்துக்கு ஒரு பெரிய புரவலர். அவரு புரவலர் என்ற பேரில் அறியப்படுறவர், ஒரு பெரிய பணக்காரர், தஞ்சாவூர் பகுதியை சார்ந்தவர். இரவு 1 மணிக்கு அந்த பதிலை பார்த்துட்டு எனக்கு 2 மணி நேரம் தூக்கம் வரல. என்ன செய்யறது? யார் ஏன் இப்படி எழுதுறாரு? இது என்ன ஒரு தைரியம் இது? முஸ்லிம்கள் என்ற பேரை வச்சுக்கிட்டு இவங்களுக்கு என்ன இந்த எப்படி இப்படி ஒரு தைரியம் வந்தது? யார சொல்றாங்க? அப்ப இந்த கருத்து இருக்கு பாத்தீங்களா? ஒரு சஹாபியை தூக்கி பிடிச்சிட்டு அடுத்த சஹாபிகளை குறவுபடுத்துறது, இது ஷியா குணம். நான் அவருக்கு எழுதினேன், உங்களது வார்த்தையில் ஷியாவின் வாடை தெரிகிறது, இது ஆபத்தானது, தவிர்ந்து கொள்ளுங்கள் எழுதின. அவர் என்னுடைய கமெண்டை டெலிட் செய்தாரே தவிர அவருடைய கருத்தை திருத்திக் கொள்ளவில்லை இதுவரைக்கும். அப்ப இப்படி ஒரு குரூப் உருவாகி கொண்டிருக்கிறது முஸ்லிம்கின்ற பேரிலேயே. யாரை குறைபடுத்துகிற சஹாபாக்களில் சில பேர் உயர்த்தி சில பேரை தாழ்த்துகிற ஒரு பண்பாடு கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கு. இப்ப நாம ஒரு எதிரியை கொஞ்சம் முடிச்சிட்டோம் இல்லையா, சைத்தான் சும்மா இருக்க மாட்டானல்ல. அது நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க, மாமின் அம்ரின் மின் அம்ரில்லா. எப்ப அல்லாவுடைய ஒரு அம்ரு வந்தாலும் உடனே ஷைத்தானுக்கு 2 தூண்டுதல் அதுல வருமா. ஷைத்தான் நஸஅத்தானில் ஷைத்தானி, ஷைத்தானுக்கு 2 வழி இருக்கான். ஒன்னு, ஒரு ஏதாவது ஒரு விஷயத்துல தீவிரம் காட்ட வைக்கிறது, ஏதாவது ஒரு விஷயத்துல தீவிரம் காட்ட வைக்கிறது, அல்லது ரொம்ப சலுகையா போக வைக்கிறது. இஃப்ராத் அல்லது தஃப்ரீத் என்று சொல்வார்கள் அரபியில், இல்லையா? ஒன்று தீவிரம் காட்ட வைப்பது அல்லது சலுகை காட்டு. அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தின் சிறப்பு என்னன்னா, அதில் இஃப்ராத்தும் இல்லை தஃப்ரீத்தும் இல்லை, தீவிரம் காட்டுதலும் இல்லை, சலுகையாக எதையும் விட்டு விடுவதும் இல்லை. ரொம்ப நிதானமான ஒரு போங்கு. அந்த போங்கில் மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது, சஹாபாக்கள் விஷயத்தில் யாரையும் தேவையற்று உயர்த்தி பிடித்து விடாதீர்கள். தேவையற்று உயர்த்தணும். சஹாபாக்கள் எல்லாரும் உயர்ந்தவங்க தான். நெருப்பு மாதிரி சஹாபாக்கள் விஷயத்துல நாம நடந்துக்கணும், நெருப்பு மாதிரி நடந்துக்கணும்.